அனைவருக்கும் வணக்கம். Savukku shankar சிறையில் அடைக்கப்பட்டு முதல் நாளே அவருக்கு மிகவும் கொடூரமான முறையில் சிறைச்சாலை அதிகாரிகள் அவர் மீது ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு தாக்குதலை நடத்தியதாகவும், 10க்கும் மேற்பட்ட சிறைச்சாலை அதிகாரிகள் அவர் மீது மூர்க்கத்தனமாக பிளாஸ்டிக் பைப்புகளை கொண்டு தாக்கியதாகவும், அதன் விளைவாக அவருக்கு கைகால்களில் சில காயங்கள் ஏற்பட்டதாகவும், உள் உடம்பில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டதாகவும், அவர் நடப்பதற்கே சிரமமாகவும் அந்த கைகளை தூக்குவதற்கே சிரமமாக இருப்பதாகவும் சவுக்கு சங்கருடைய சட்டத்தரணி அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியுள்ளார். அத்தோடு சவுக்கு சங்கரின் உயிருக்கு எந்தவித உத்தரவாதம் இல்லை என்றும், திமுக அரசு அவரை கைது செய்ததன் நோக்கமே அவரை சிறையில் வைத்து எப்படியாவது அவருடைய உயிரை எடுத்துவிட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் அவர் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார்.
சவுக்கு சங்கரை பொறுத்தவரையில் அவர் எப்பொழுதுமே பணம் படைத்தவர்களுக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் ஆதரவாகத்தான் அவருடைய கருத்துகளும் அவருடைய செயற்பாடுகளும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.